இந்த நேரத்துல வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தன்னுடைய ஆதங்கம் ஒன்று வெளிப்பட்டிருக்கிறார், ஒரு கவலை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த அண்மையில ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம், இந்த துப்பாக்கி சூட்டுல மரணித்திருக்கணும். சோ இதுகளுக்கு அதே நேரம் இந்த யாழ்ப்பாணத்துல ஒரு நகைக்கடையில கொள்ளையடிக்கப்பட்டு. Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். நிறைய நாளைக்கு பிறகு நாங்கள் உங்களை நேரடியாக சந்திக்கிறதுக்கு வந்திருக்கோம். அதாவது செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு வந்திருக்கேன். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சந்தோஷமா இருப்பீங்கன்னு கடவுளை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைக்கு வந்து நாங்க என்னென்னத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தற்போது வந்து ஒரு அரசு, அனுர அரசாங்கம், அதாவது வெற்றி நடை போடுகின்ற அனுர அரசாங்கத்தை பற்றி ஒரு பல மாதிரியான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்குது. அது சம்பந்தமாகவும் ஜனாதிபதி வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு கவலை ஒன்று வெளியிட்டிருக்கார். அது சம்பந்தமாகவும் அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, உண்மையிலேயே இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மகன் யோசித ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது சம்பந்தமாகவும் அடுத்தது வந்து பாத்தீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, உண்மையில எந்த ஒரு ஆட்சி இடம்பெற்றாலும் இந்த மஹிந்த அரசு வந்து எந்த ஒரு ஆட்டமும் எந்த வித பயமும் இல்லாம இருக்கிறது. இந்த அனுர ஆட்சியில வந்து ஒரு பெரிய லெவல், ஒரு பாரிய லெவல் ஒரு ஆட்டம் கண்டிருக்கு. இந்த மஹிந்த ராஜபக்ச ராஜபக்ச குடும்பங்கள் ஒரு ஆட்டம் ஒன்றை கண்டிருக்குது. அது சம்பந்தமாகவும் தான் நான் இன்றைய தினம் பேச போறேன். அதோட வந்து ஸ்பெஷலா நாங்கள் கண்டிப்பா கதைக்கப்பட வேண்டிய விஷயம், எங்களுடைய வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினருമായ டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு வீர் நடி ஒன்றை போட்டிருக்கார் பாராளுமன்றத்துல. அது சம்பந்தமாகவும் தான் பேச போறோம். அதோட ஸ்பெஷலா வந்து இந்த இலங்கை வரலாற்றிலே நான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச காலத்துல முதல் முதல் தைப்பொங்கல் கொண்டாடப்பட்டது இம்முறை தான். அது சம்பந்தமாக தான் பேச போறோம். ஸோ Ananth viewக்கு நீங்கள் யாராவது புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்ப நான் முதல்ல வந்து என்னத்தை பற்றி பேச போறேன்னு சொன்னா, இந்த எங்களுடைய ஜனாதிபதி, நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், அது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, கிட்டத்தட்ட இவர்கள் வந்து சரிக்கு அறவாசிக்கு மேல இந்த பாராளுமன்றத்தை கைப்பற்றி ஒரு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கமாக செயற்பட்டு கொண்டிருக்குது இந்த எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையிலே அங்கத்துவம் வைத்துக் கொண்டிருக்க தேசிய மக்கள் சக்தி. இந்த நேரத்துல வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தன்னுடைய ஆதங்கம் ஒன்று வெளிப்பட்டிருக்கிறார், ஒரு கவலை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த அண்மையில ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம், அது ஏற்கனவே ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவத்தின் ஒரு தொடர்ச்சி, அந்த த சம்பவம் வந்து முடிவுரையில அது வந்து ஒரு கொலை, அதாவது கொலைதானே, அது வந்து ஒரு தொடர்ச்சியாக இப்படியே ஒரு கிராமத்தை குறிவைத்து நடந்து கொண்டிருக்க ஒரு பிரச்சனையால அந்த பிரச்சனையில அவர்கள் மன்னார்ல வந்து அந்த அண்டு சுடு, அதாவது அவர்கள் நோக்கி பிரயோகிக்கப்பட்ட துப்பாக்கி சூடு இடம்பெற்ற அண்டு வந்து அவர்கள் வந்து ஒரு வழக்குக்காக வந்திருந்த அந்த வழக்கு சம்பந்தமாகத்தான் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு முன்னுக்கே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர்களை உடைய குடும்பங்களை சேர்ந்த இரண்டு பேர் இந்த துப்பாக்கி சூடுல மரணித்திருக்கணும். சோ இதுகளுக்கு அதே நேரம் இந்த யாழ்ப்பாணத்துல ஒரு நகைக்கடையில கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த நகைக்கடை கொள்ளையலுக்கு பின்னால வந்து ஒரு இராணுவ சிப்பாய், எங்களுடைய தற்போது அரசாங்கத்துல இராணுவத்துல வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு சிப்பாய் தான் அந்த மன்னார் கொலை சம்பவத்துக்கு பின்னாலையும் தொடர்பு இருக்கார். அதை விட ஒரு ஓய்வு பெற்ற ரிட்டையர் பண்ண ஒரு ஆமி ஒரு ஒருவரும் தான் அந்த கொலை சம்பவத்துக்கு பின்னால இருக்கணும்னு சொல்லி பகிரங்கமாக போலீசாரால கூறப்பட்டது. இது எல்லாத்துக்கும் பிறகு சொல்லியிருக்கார், ஒரு எங்களுடைய இராணுவத்தில இருந்து குறிப்பிட்ட அளவு தொகை துப்பாக்கிகள் வந்து இந்த பாதாள உலக திடம் இருக்குது. அந்த துப்பாக்கியில அரைவாசி, கிட்டத்தட்ட அரைவாசிக்கு மேற்ப அரைவாசிக்கு கூட நாங்கள் அந்த துப்பாக்கிகளை எங்களுடைய அரசு வந்து ஆட்சி அமைச்ச பிறகு கைப்பற்றி இருக்கிறோம். ஸோ இருந்தாலும் இந்த துப்பாக்கிகள் நிறைய வந்து பாதாள உலக கோஷ்டிகளோட கையில இருக்குன்னு சொல்லியும், ஒரு சாபக்கேட்டுக்குள்ளான எங்களுடைய நாடுன்னு சொல்லியும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து ஒரு தன்னுடைய பதவியேற்பு விழா என்று நினைக்கின்ற பதவியேற்பு விழா இல்ல, தங்கள் வெற்றி விழாவிலேயும் கூட சொல்லி இருந்தவர். ஸோ இப்படியான பிரச்சனைகளிலிருந்து மீட்கப்படணும். போலீஸ் வந்து ஒரு உண்மையில தனக்கு ஒரு திருப்தி தர்ற மாதிரி தங்களுடைய டியூட்டிகள், அதாவது தங்களுடைய செயற்பாடுகளை செய்யல. இப்ப அண்மையிலேயும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டென் நாளைக்கு முன்னுக்கு நினைக்கிறேன், ஒரு நாலஞ்சு போலீஸார் நான் நினைக்கிறேன் மது போதையில நிகழ்டத்துல படுத்திருந்த இடத்துல அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஓஐசி போய் பிடிச்சி, எப்படி நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கு. இந்த நேரத்துல போலீசார் குறித்து அவர் வந்து ஒரு கவலை தெரிவிச்சிருக்கார். உண்மையில நாட்டுல சீரான சிறப்பான ஒரு சேவை இடம்பெறலன்னு சொல்லி எங்களுடைய நாட்டு ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். ஸோ இப்ப தொடர்ந்து பார்ப்போம் எப்படி எல்லாம் போப்போம். இப்ப கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி நிறைய விஷயம் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும். ஸோ தொடர்ச்சியா எப்படி இந்த நாடு கொண்டு போக போயினோம், என்ன மாதிரி போப்போம்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே கிட்டத்தட்ட ரெண்டு தேர்தல்ல தோல்வி அடைஞ்சிருக்கணும் எங்களுடைய மஹிந்த ராஜபக்ச அணியினர். அதாவது ராஜபக்சேக்கள் வந்து இரண்டு தேர்தலில் பாரிய அளவுல தோல்வியை பெற்றிருக்கணும். அப்படி இருந்தாலும் அவர் சொல்லியிருக்கிறோம், எங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு படிக்கட்டுகளாக தான் இருக்குன்னு சொல்லி, நாங்கள் இந்த தேர்தலில் மட்டும்தான் தோற்றிருக்கோம், எங்களோட இலக்கை இன்னும் தோற்கையில, அதாவது வந்து நாங்கள் இன்னும் தோற்று போகல, இந்த ரெண்டு தேர்தல் தான் தோற்றிருக்கோம், அது எங்களுக்கு ஒரு படிக்கட்டா இருக்கும், அதை வச்சு நாங்கள் மேலே வருவோம் என்று கூட சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் எந்த அரசாங்கத்திலையுமே இப்படி ஒரு பயத்தோடையோ அல்ல இப்படி ஒரு கோபத்தோடையோ மஹிந்த ராஜபக்ச அரசு ஆண்ட காலத்திலேயோ சரி வேற ஜனாதிபதிகளும் சரி, வேற ஆட்சி வந்த அப்புறம் சரி, மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய குடும்பத்திலும் சரி, அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வரையில, ஒரு பயமும் இருக்கையில. இந்த தேசிய மக்கள் சக்தி அரசின் அனுரகுமார திசாநாயக்க அவருடைய ஜனாதிபதி ஆகிய பின்பு அவர்களுடைய குடும்பம் இல்ல, அவர்களுடைய பரம்பரையை ஆட்டங்கன்றது. என்ன சொன்ன பாத்தீங்கன்னா, அவர்களுடைய ஆட்சி காலத்துல அவர்கள் தான் குடும்ப ஆட்சிகளை செய்திருக்கணும். அப்ப அதால ஒருத்தரை பிடிச்சா ஒருத்தர் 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 தொட்டு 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 தொட்டமா அப்படியே ஒரு பிள்ளை என்றா அவர் ஒரு ஆளை பிடிச்சா அவருக்கு பின்னால அவர்களோட குடும்பம் தான் இருக்கும். அதே மாதிரி தான் இப்ப நடந்துக்கு என்ன பிரச்சனைனா, இன்றைய தினம் யோசித ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மகன் யோசித ராஜபக்ச சிஐடியினர் கைது செய்திருக்கணும். அது என்னத்துக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டின் முதல் பகுதியில அவரை கூப்பிட்டு சிஐடியால விசாரணை வழங்கி போட்டு விட்டவ. அது என்னத்துக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த கதிர்காமத்துல இருக்கிற காணி சம்பந்தமான பிரச்சனைக்கு தான். அந்த பிரச்சனையால முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச அவர்களையும் கூப்பிட்டு விசாரிச்சிருந்தவ. சோ இந்த காணி பிரச்சனை சம்மந்த சம்பந்தமாக இப்ப அவர் அந்த விசாரிச்ச விசாரணைகளுக்கு பிறகு இவரை வந்து கைது செய்திருக்கணும். சோ அது ஒரு பிரச்சனை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்க இந்த சிறப்பு வீட்டு சலுகை திட்டத்துல வந்து ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அந்த வீட்டுல இருந்து விட்டுட்டு போகணும், இல்லைன்னு சொன்னா மாதம் நாற்பத்தாறு லட்சம் கட்டணும்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஒரு பப்ளிக்கா பகிரங்கமா அறிவிச்சிருந்தவர். அதுக்கு ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சொல்லியிருந்தவர், இவர்கள் வந்து இந்த கதைக்கிற அளவுல மட்டும் இருக்கக்கூடாது, எழுத்து மூலம் அதை அறிவிச்சா நான் போவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தவர். அவர் தன்னுடைய சிறப்புரிமை, முன்னாள் ஜனாதிபதி என்கிற சிறப்புரிமை மீறப்படுது அப்படின்னு சொல்லி இப்ப பயந்து போயிட்டு எங்க ஜனாதிபதி வந்து மேல் நீதிமன்றத்துல முறையீடு செய்திருக்கார். இப்ப நீதிமன்றத்தால என்ன இவருக்கு ஒரு தீர்ப்பு வழங்க போயினோம், உன் அவர் அந்த வீட்டுல இருப்பாரா இல்லாட்டி வெளியில வராது, இந்த ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு இந்த நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்க போகுது? உண்மையிலே இந்த நாட்டை சூறையடித்தவர்கள், கொள்ளை அடித்தவர்கள் சொல்லித்தான் இந்த ராஜபக்ச குடும்பத்தையே மக்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த எதிர்ப்பின் ஒரு ஒளியாத்தான் இம்முறை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசை ஆட்சி அமைத்தது. சோ பொறுத்திருந்து பார்ப்போம், இவர்களுக்கு உரிய சிறப்புரிமை என்று சொல்லி ஒன்று இருக்குதா இல்ல உண்மையில அந்த நாற்பத்தாறு லட்சம்னு சொல்லி பார்த்தா பாருங்க, ஒரு மாசம் நாற்பது அந்த அந்த இடத்துல இருந்து எவ்வளவு தூரம் அந்த ஒரு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு இடத்தை தான் இவர்கள் சுவீகரிச்சு அதுல இருக்கணும். அவர் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சொல்லியிருக்கிறார், தனக்கு வந்து மைத்ரிபால சிறிசேன அவர்கள் இருக்க தான் பத்தாண்டு காலம் கஷ்டப்பட்டு அந்த யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டால தனக்கு உண்மையிலேயே ஒரு ஸ்பெஷலா தந்த இந்த வீடு தான் இதை இப்ப இவர் இதை விட்டு போக சொல்றாருன்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்து இப்ப நிறைய இப்ப தூரம் அதாவது வந்து மீடியாக்கள் எல்லாம் கதைச்சவரை இல்லாம இப்ப கடைசியா எங்க நீதிமன்றத்தை நாடி இருக்கார். நீதிமன்றம் வந்து என்ன பதில் வழங்க போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். நாங்க அந்த பதிலையும் உங்களுக்கு தருவோம்.
ஓகே, இப்போ அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பற்றி கதைக்காத நாளும் இல்லை, கதைக்காட்டி எங்களை நிச்சயம் வராதுன்ற மாதிரி யோசிப்பீங்க. ஸோ நாங்கள் எல்லாம் யார் என்ன செய்தாலும் சொல்லிக் கொண்டிருப்போம் எங்களுக்கு தெரிஞ்சதை. அவ்வளவுதான் விஷயம். என்ன நடந்திருக்குன்னா, கிட்டத்தட்ட ஓரிரு நாட்களுக்கு முன்னுக்கு பாராளுமன்ற அமர்வுக்காக கொழும்பு நோக்கி போய் கொண்டு கேட்க அனுராதபுரத்துக்கிட்ட வச்சு அவர் ஒரு போலீசார் மறிச்சு அந்த அவர் ஒரு சிக்னல் லைட் முன்னுக்கு வந்து சிக்னல் லைட் ஒன்று போட்டுக்கொண்டு போயிருக்கார். அதை போடணும் போடக்கூடாது, நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லி அவர் ஐசியில் அங்கிட்டு நேரத்தில் இவர் கொதிச்செழுந்து பெரிய பிரச்சனையை செய்து, பிரச்சனைன்னு சொன்னா என்ன எதிர்த்து கதைச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி, சிங்கள எம்பின்னு சொன்னா நீங்க மறைப்பீங்களோ அத்தோ அப்படி எப்படின்னு சொல்லி பிரச்சனைப்பட்டு அவருக்கு வந்து போலீஸ் ஆல வந்து கோர்ட்ஸ்ல வழக்கு போட்டிருக்கணும். கோர்ட்ஸ்ல வழக்கு போட்டா இந்த கோர்ட்ஸுக்கு இவர் போய்க்க ராமநாதன் அர்ஜுனான்றதுக்கு பதிலாக ராமநாதன் லோச்சனான்னு சொல்லி வழக்கை தாக்கல் செய்ததால இவர் இந்த குற்றவாளி லைசன்ஸுக்குரியவர் இவர் இல்லைன்னு சொல்லி அவரை வந்து விட்டிருக்கணும். வழக்கை பிட் போடப்பட்டு இவ்வளத்தையும் வச்சு கொண்டு போய் பாராளுமன்றத்துல அந்த மனுஷன் என்ன செஞ்சிருக்குண்டா கத்தி இருக்குது. நான் வந்து கொட்டியா, நான் வந்து புலின்னு சொன்னா நெஞ்சில சுடுங்கோ, நான் வந்து எந்த சொந்த இவ்வளவு நாளும் கேட்டு கேட்டு எத்தனை நாளுக்கு அப்புறம் என்ன கதைக்கிறது கூட விட்டுருக்கீங்க. நான் எந்த மக்களுடைய பிரச்சனையை கதைக்க வேண்டிய நேரத்துல எந்த சொந்த பிரச்சனை எனக்கே இவ்வளவு பிரச்சனைடா மக்களுக்கு எப்படி இருக்கும்? நான் வந்த இடத்துல ஒரு சிக்னலுக்காக என்ன கைது செய்யலோ, நான் வந்து புலி என்று சொன்னா என்ன சுடுங்கோன்னு சொல்லி ஒரு பிரச்சனை, அதாவது பாராளுமன்றத்தையே அதிர வைக்கிற அளவுக்கு அந்த மனுஷன் கதைச்சிருக்குது. ஸோ இப்படி கதைக்கிற மனுஷனை தான் வெளியில இருந்து நிறைய பேர் சொல்லினோம், அந்த ஆள் முட்டாள், அந்த ஆள் கூடாது, அந்த ஆள் நிறைய நிறைய கதைக்குது அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா அந்த மனுஷன் உண்மையில தமிழ் மக்களுக்காக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ்ல அடிச்சு பேசின சம்பவம்னு சொன்னா உண்மையில நிறைய பேர் பேசுறவ இருந்தாலும் இந்த மனுஷனை மாதிரி எதிர்த்து ஒரு சத்தமா பேசுற அளவுக்கு ஒரு தரம் இது வரைக்கும் வரையில. உண்மையில அவர்கிட்ட வீடியோ ஒன்று இருக்கு, வாங்க பார்ப்போம். அதே நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீடியோல இவ்வளவுதான் இன்றைய செய்தி. ஸோ தொடர்ச்சியா நீங்கள் நிறைய செய்திகளை பார்க்கணும்னு சொன்னா Ananth view subscribe பண்ணி வைங்க. ஸோ இதோட இந்த செய்தியை முடிச்சுக்கொள்றேன். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் Ananth view. நன்றி மக்களே.